ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இந்த பதிவில் தேரழுந்தூர் மூன்றாம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1590வது பாசுரமாக அமைந்துள்ளது. முன் இரண்டு வரிகளில் இலங்கையின் சக்தி வாய்ந்த அரசனாகவும் அதர்மவானாகவும் திகழ்ந்த 10 தலை ராவணனை தனது பிரம்மாஸ்திரத்தால் வீழ்த்தி சாதனை படைத்த மகிமையை கொண்ட ராமபிரானின் ஊர் அழுந்தூர் என்று சொல்லி, பின் இரண்டு வரிகளில் அந்த ஊரின் அழகை வர்ணிக்கும் போது தேன் அருந்தும் வண்டினங்கள் கொண்டதாகவும் வண்டினங்களே தேடிச் செல்லும் அழகிய கூந்தலை உடைய அம்பு போன்ற கண்களை உடைய அழகிய பெண்கள் நிறைந்த ஊர் என்று திருமங்கை ஆழ்வார் புகழ்கிறார். முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். செம்பொன் மதில் சூழ் தென் இலங்கைக்கு இறைவன் சிரங்கள் ஐயிரண்டும் உம்பர் வாளிக்கு இலக்கு ஆக உதிர்த்த உறவோன் ஊர் போலும் கொம்பில் ஆர்ந்த மாதவி மேல் கோதி மேய்ந்த வண்டினங்கள் அம்பு அறாவும் கண்மடவார் ஐம்பால் அணையும் அழுந்தூரே. விளக்கம்: செம்மையான தங்கத்தால் செய்யப்பட்ட மதில்களால் சூழ்ந்த இலங்கைக்கு அரசனாக திகழ்ந்த ராவணனானவன் சீதா பிராட்டியை இலங்கைக்கு கவர்ந்து வந்து செய்த அதர்மமான செய்கையால் அவன் 10 தலைகளையும் தனது பிரம்மாஸ்திரத்தால் வீழ்த்திய தர்மமே உருவமாக திகழ்ந்த ராமபிரானின் ஊர் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூர். அந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் என்றால், கிளைகள் நிறைந்த குறுக்கத்தி மரத்தின் மேலே தளிர்களை கீறி தேனை அருந்திய வண்டினங்கள் அம்பு போன்ற கண்களை உடைய பெண்களின் கூந்தலின் மீது வந்து சேரும் அழகை உடைய ஊர் என்று ஆழ்வார் எடுத்துரைக்கிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.